ஒரு தகுதியற்ற ஒரு நபரை நான் அமைச்சராக்குனதை என் வாழ்க்கையிலே செய்த மிகப்பெரிய தவறு. அன்புமணியோட மொத்த வக்கரமான முகத்தையும் வந்துட்டு இன்னைக்கு கிழித்து தொங்க விட்டிருக்கிறாரு திரு ராமதாஸ் அவர்கள். 2024 மக்களவை தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி வைக்க வேண்டாம், இந்த தேர்தலில் கூட்டணி வைக்கலினாக்கா நான் உங்களுக்கு கொல்லி வைக்கிறனோ இல்லையோ, நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கிற மாதிரி ஆகும். அன்புமணியை மிரட்டி பணிய வைத்து கூட்டணிக்கு வந்து நிர்பந்தப்படுத்தி இருக்கலாம். பாரதிய ஜனதா கட்சி அன்புமணிக்கு உயிர் பயம் காட்டியிருக்கா. எந்த மாநிலத்துல எந்த ஒரு மாநில கட்சியும் வலுவாக இருக்கக்கூடாது, அதை உடைத்து சின்னாபனமாக்கணும், அது மூலியமா தான் தங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு உறவாடி கெடுக்கின் பாட்டாளி மக்கள் கட்சி இன்று உடைவது போல நாளை நிச்சயமாக வந்துட்டு அதிமுகவும் உடைந்து சின்னாபின்னமை. எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் கால்களில் அடிமை நாயாக இருக்கிற வரைக்கும் தான் அதிமுக கட்சியும் இருக்குமே. அந்த அடிமை நாய் ஒரு பிஸ்கட்டுக்கு கூட குலைக்க கூடாது. அப்படி குலைச்சதுனாக்கா அந்த அடிமை நாயை உடைச்சு அது இருக்கிற இடத்த காலி பண்ணிட்டு பாஜக. பாரதிய ஜனதா கட்சி அரசியலை தமிழ்நாட்டில் அழித்தொழிப்பது என்பது திமுகவுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது என்பதை விட அதிமுகவுக்கு இப்ப இருக்க சூழல்ல மிகவும் நல்லது. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, என் மகன் அன்புமணிக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட தலைவருக்கான தகுதியே இல்லை. ஒரு தகுதியற்ற ஒரு நபரை நான் அமைச்சராக்குனதை என் வாழ்க்கையிலே செய்த மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இன்று செய்தியாளர்களை சந்தி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் திரு ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன் மகனுடைய முகத்திரையை முழுசா கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. அதாவது வந்து இத்தனை நாளா பாட்டாளி மக்கள் கட்சியில அப்ப மகன் போட்டி வந்துட்டு எப்படா முற்று பெறும், இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு வராது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த சூழல்ல தான் அன்புமணியுடைய அயோக்கியத்தனங்கள் அத்தனையுமே வந்துட்டு புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு திரு ராமதாஸ் அவர்கள். அது மட்டும் இல்லாம அன்புமணியோட மொத்த வக்கரமான முகத்தையும் வந்துட்டு இன்னைக்கு கிழித்து தொங்க விட்டிருக்கிறாரு திரு ராமதாஸ் அவர்கள். குறிப்பாக அன்புமணி வந்துட்டு அவருடைய தாயாரையே கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது பாட்டில தூக்கி அடிக்க போனது அப்படின்றத சொன்னதோடு தன்னுடைய மகன் வந்துட்டு எப்படி எல்லாம் நிர்வாகிகள்கிட்ட நடந்துக்கிறாரு அதையெல்லாம் பார்த்து வேதனைப்பட்டு ஏற்கனவே அன்புமணிட்ட நேரடியா சொல்லியிருக்காங்க, நிர்வாகிகள்கிட்ட அனுசரித்து பேசணும், ஒரு நிர்வாகி பேசுறாருனாக்கா அவர் என்ன பேசுறாங்கன்னு காது கொடுத்து கேளுன்னு பல தடவை சொல்லியும் அன்புமணி சுத்தமா கேட்கவே இல்லை அப்படின்றதெல்லாம் வெளிப்படையா போட்டு உடைச்சு தலைவனுக்கான தகுதி அப்படின்றது அன்புமணிக்கு எந்த இடத்துலயுமே இல்லை அப்படின்றத வெளிப்படையா போட்டு உடைச்சு அன்புமணி ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறாரு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். குறிப்பாக 2024 மக்களவை தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக கூட்டணி வைக்க வேண்டாம், எப்படியாவது நமக்கு வந்துட்டு அதிமுகவோட கூட்டணி தான் இயல்பான கூட்டணி, அந்த கூட்டணியில இருந்தாக்கா நம்ம ஈஸியா 3 தொகுதிகளுக்கு மேல வென்றிடலாம், அதிமுகவும் ஈஸியா நம்மளோட வாக்கு வங்கியால அவங்களும் 6-7 தொகுதிகளை வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கால்குலேஷனை அன்புமணிக்கு புரிய வைக்கிறதுக்கு திரு ராமதாஸ் அவர்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை வந்துட்டு அன்புமணி கேட்கவே இல்லை. என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, பாஜகவோட இந்த தேர்தல கூட்டணி வைக்கலினாக்கா நான் உங்களுக்கு கொல்லி வைக்கிறனோ இல்லையோ, நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கிற மாதிரி ஆகும். இந்த ஒரு வார்த்தையிலே பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு விதமான விஷயம் இருக்குது. பாஜக வந்துட்டு அன்புமணியை வந்துட்டு எந்த அளவுக்கு மிரட்டுறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதாவது வந்துட்டு கூட்டணி வைக்கலினாக்கா நிச்சயமாக அன்புமணி வந்துட்டு சிறைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துட்டு ஏற்படும். அந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட புகாரில் சிறைக்கு செல்ல வேண்டிய அன்புமணி வந்துட்டு போக வேண்டியிருக்கும். அப்படி அன்புமணி சிறைக்கு போகக்கூடிய சூழல் ஏற்பட்டுச்சுனாக்கா அன்புமணி சொன்ன அதாவது ராமதாஸ் அவர்கள் சொன்ன வார்த்தையை வைத்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அதுதான். அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறைக்கு போக வேண்டிய சூழல் வந்தாக்கா நிச்சயமா தான் வந்து தற்கொலை பண்ணி கொள்ள வேண்டிய சூழல் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான், ஒண்ணு பாஜகவோட கூட்டணி வைக்கிறீனாக்க நான் உங்களுக்கு கொல்லி வைக்க முடியாது, நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் பேசியதுடைய நோக்கம் அப்படிதான் இருக்கு. அப்படி இல்லைனாக்கா பாரதிய ஜனதா கட்சியே ஆட்களே வந்துட்டு அன்புமணி ஏதாவது செய்வேன்னு சொல்லி அவர்களை மிரட்டி இருக்கலாம். அன்புமணியை மிரட்டி பணிய வைத்து கூட்டணிக்கு வந்து நிர்பந்தம் படுத்தி இருக்கலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமதாஸ் அவர்கள்ட்ட அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் கால்களில் விழுந்து கதறி எப்படியாவது வந்துட்டு என் புருஷனை காப்பாத்துங்கன்னு சௌமியா அன்புமணியும் எப்படியாவது வந்து பாஜக கூட்டணி போனாதான் நான் தப்பிக்க முடியும், தயவு செய்து கூட்டணிக்கு ஒத்துக்குங்கன்னு சொல்லிட்டு அன்புமணியும் வந்துட்டு ராமதாஸ் ஐயா காலில் விழுந்து கேட்டதுனாலேயே அவருக்கு விருப்பம் இல்லைனாலும் அந்த கூட்டணிக்கு ஓகே சொல்லி அப்ப தேர்தல் பிரச்சாரம் 2024 தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெளிப்படையா தெரியும் ராமதாஸ் அவர்கள் எந்த அளவுக்கு இறுகிய முகங்களோடு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் போதுதான் இந்த மாதிரி வந்துட்டு அதாவது வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி அன்புமணிக்கு ரெண்டு விதமான நெருக்கடி கொடுத்திருக்கு. ஒண்ணு கைது அப்படின்னு நெருக்கடியும் கொடுத்திருக்கு, இல்லைனாக்கா உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி அன்புமணிக்கு உயிர் பயம் காட்டியிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் நமக்கு வந்துட்டு எழும்ப ஆரம்பிக்குது. ஏன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அரசியல் சுயநலத்துக்காக எந்த விதமான எல்லைக்கும் போவார்கள் அப்படின்றது வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அவங்க வந்து சாமபேத தான தண்டம் அப்படின்ற சனாதனத்தினுடைய 4 அஸ்திரங்களை பயன்படுத்தி எந்த விதத்திலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தனக்கு தேவையானதை நிறைவேற்றத்தக்க யாரு எப்படி என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்றது வெளிப்படையா தெரியும் போது அன்புமணிக்கு ஒண்ணு கைது பயமும் காட்டியிருக்கலாம், இல்லைன்னா உயிர் பயமும் காட்டி அன்புமணியை வந்துட்டு மிரட்டி பணிய வச்சிருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. என்ன நடந்திருந்து கூட்டணி நிர்பந்தத்திற்கு அன்புமணி ஏன் தள்ளப்பட்டார்? பாஜகவோட தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு அன்புமணி வந்துட்டு ராமதாஸ் அவர்களை நிர்பந்தப்படுத்துறாரு அப்படின்னாக்கா அன்புமணி அந்த அளவுக்கு யார் நிர்பந்தப்படுத்துனாங்க அப்படின்ற கேள்விகள்லாம் $1000 மில்லியன் கேள்விகளா இருக்கு. இதையெல்லாம் அன்புமணி அவர்கள் வெளிப்படுத்தியே ஆக வேண்டும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து நான் உருவாக்கி வளர்த்த கட்சியில வந்து பாத்தீங்கன்னா கடைசியில அன்புமணி வந்து நிர்வாகிகளை மிரட்டுறாரு. நிர்வாகிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொய்யான விஷயங்களை சொல்லி கிட்டத்தட்ட நான் கூட்ட கூட்டங்களுக்கு ஆட்களை வரவிடாம செய்யறாரு. என்னையே வந்து பாத்தீங்கன்னாக்கா மைக்ல நீங்க பேசக்கூடாது, சேலம், கிருஷ்ண, தருமபுரி மாவட்டங்கள்ல நிர்வாகி கூட்டத்தை போகும்போது மைக்ல வந்து நீங்க பேசாதீங்க, எதுனாலும் சரி ரூமுக்கு வர வச்சு பேசுன்னு சொல்லிட்டு என்ன நிர்வாகிகளை சந்திக்க விடாத அளவுக்கு எனக்கு ஏகப்பட்ட கெடுபடிகளை வந்துட்டு அன்புமணி விதைக்கிறாரு. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஆனாலும் என்னால பொறுத்து கொள்ள முடியாம தான் இப்போ வந்துட்டு எனக்கு என் கண்ணு முன்னாடி நான் வளர்த்த கட்சி வந்துட்டு இன்னைக்கு சீரழியுது அன்புமணியால. அதனால வந்துட்டு நான் வந்துட்டு இப்ப வந்து கட்சியை வந்துட்டு மீண்டும் வந்துட்டு பழைய நிலைமைக்கு திருப்ப வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. அதனால அன்புமணியோட பேச்சை நம்பி யாரும் ஏமாந்து போக வேண்டாம் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்புல போட்டு உடைச்சிருக்கிறாரு ஐயா ராமதாஸ் அவர்கள். வளர்த்த கெடாவே மார்புல பாயறது மாதிரி நான் வளர்த்த கட்சியை வந்துட்டு இன்னைக்கு சீரழிச்சிட்டு இருக்கிறார் அன்புமணி. குறிப்பாக நிர்வாகிகள், அதுல செயற்குழு உறுப்பினர் இவர் சொல்வது எதையுமே அன்புமணி பேசாத தனக்குன்னு ஒரு வட்டத்தை வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்தமாக பாட்டாளி மக்கள் கட்சியை வந்துட்டு காலி செய்யறதுக்கான வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசும்போதெல்லாம் குரல்கள் தழுதழுத்து சில இடங்கள்ல கண்ணீர் விடக்கூடிய சூழலுக்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்புமணியால மிகவும் காயப்பட்டிருக்கிறாரு. ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அரசியல் பாதையை பாத்தீங்கன்னாக்கா அன்புமணி அவர்களுடைய அரசியல், அதாவது அன்புமணி எப்பொழுது ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனாரோ அதுக்கு அப்புறமேட்டு தான் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அரசியல்ல பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட மாற்ற அரசியல் நிலைப்பாட்டுல மாற்றங்கள் வந்துட்டு உருவாக ஆரம்பிச்சு. அந்த மாற்றத்தின் காரணமாக பாத்தீங்கன்னாக்கா ஐயா ராமதாஸ் அவருடைய பேச்சுகள் அதிகப்படியான ஜாதிய வன்ம பேச்சுகள், குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்கள் மீதும் ஒடுக்கப்பட்ட கட்சிகள் மீதும் வன்ம பேச்சுகள் இதெல்லாம் இதாச்சு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் ஆரம்பத்துல இருந்து எல்லாம் சொன்னது அன்புமணியாலதான் இவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். அன்புமணி சொல்லுகின்ற தவறான விஷயங்களை எதையும் பரிசீலனை செய்யாமலே இவர் வந்து கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே பத்திரிகையாளர்கள் எல்லா மூத்த ஊடகவியலாளர்கள் அந்த காலகட்டங்கள்ல இருந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா தர்மபுரி சம்பவத்துக்கு அப்புறமேட்டு தர்மபுரியில அந்த கிராமம் எரித்து ஒரு கிராமமே தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவத்திலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா இதுலெல்லாம் முழுக்க முழுக்க அன்புமணி அவர்களுடைய வேலையினால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதுக்கப்புறமேட்டு ராமதாஸ் அவர்களுக்கும் ஜாதி வெறியன் அப்படின்ற ஒரு முத்திரை வந்து குத்தப்பட்டது. தமிழ் குடிதாங்கி அப்படின்ற பேரோட இருந்து அனைத்த குறிப்பாக அண்ணன் திருமாவளவன் அவர்களோடு தோளுக்கு தோளாக நின்று அண்ணன் திருமா அவர்களையும் அதை வந்துட்டு அண்ணன் திருமா அவர்களோடு ஒன்றிணைந்து ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருந்த ராமதாஸ் அவர்கள் அதுக்கு அப்புறமேட்டு முழுக்க முழுக்க ஜாதி வெறியனாக மாறி எல்லா வேலைகளும் செய்யப்பட்டதோடு ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லாத ஒரு கூட்டணியை அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில குழுக்களை அமைத்ததா அவருடைய அரசியல் சரிவுக்கே காரணம். அதுக்கு முக்கியமான காரணமே அன்புமணியுடைய தவறான வழிகாட்டுதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்ப இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இப்பவும் அதுதான் இங்க யதார்த்தமாவே இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது அன்புமணி அவர்களுடைய முகத்திலேயே ராமதாஸ் அவர்கள் கிழித்திருந்தாலும் அன்புமணியுடைய இந்த செயல்பாடுகளை ராமதாஸ் அவர்கள் துணிந்து ஒரு முடிவெடுத்து இது பண்ணிதான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியோட சகவாசம் வைத்துக் கொண்ட எந்த ஒரு கட்சியுமே இந்தியாவிலே பாத்தீங்கன்னாக்கா ஒன்னாவே இல்லை. மிகச்சிறந்த உதாரணம் ஐயா ராம்விலாஸ் அவர்கள் உருவாக்கிய லோக் ஜனசக்தி கட்சிக்கே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்ததுக்கு அப்புறமேட்டு ஐயா ராம்விலாஸ் அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமேட்டு அவருடைய மகன் சிராக்குக்கும் அவருடைய சகோதரர் பசுபதி குமார் அவர்களுக்கும் சண்டையை மூட்டி விட்டு அந்த கட்சியை இரண்டாக உடைத்து பாரதிய ஜனதா கட்சி குளிர் காய்ந்து இன்னைக்கு இந்தியாவில மிகப்பெரிய ஒடுக்கப்பட்டவர்களுக்கான கட்சின்னு சொல்லப்பட்ட இடத்துல இருந்த லோக் ஜனசக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு அட்ரஸே இல்லாம போயிருக்கு. அதே மாதிரி சூழல் தான் இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாட்டாளி பாஜகவோட கூட்டணி வைத்த ஒரே பாவத்திற்காக இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய பின்னடை வந்து சந்திச்சதுல இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உடைகின்ற நிலைக்கே வந்துட்டு தள்ளப்பட்டிருக்குது. பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மாநில கட்சிகளையுமே, அதாவது எந்த மாநிலத்துல எந்த ஒரு மாநில கட்சியும் வலுவாக இருக்கக்கூடாது, அதை உடைத்து சின்னாபின்னமாக்கணும், அது மூலியமா தான் தங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வந்துட்டு எல்லா மாநிலங்களையும் மாநில கட்சிகளை அடித்து நொறுக்கி கபால, அதாவது இவர்கள் வந்து எல்லா மாநில கட்சிகளும் பகையாடி அழிச்சாங்கனாக்கா உண்மையிலேயே அதுல வீரம் ஒரு தந்திரம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா உறவாடி கெடுக்கின் கேடுகெட்ட அரசியலை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்து செஞ்சிட்டு இருக்குது. மாநில கட்சிகள்ல வந்துட்டு கூட்டணி அப்படின்ற பேர்ல அவர்களை உறவாடி வந்துட்டு கெடுத்துட்டு இருக்குது. அந்த கட்சிகளை வந்துட்டு அழித்தொழித்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டுல இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி நேரடி உதாரணம். பாஜகவோடு கூட்டணி வைத்தாக்கா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட வீழ்ச்சி இப்போ பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிளவு, இது எல்லாமே வெளிப்படையா பார்க்க முடியுது. எல்லாத்த விட முக்கியம் என்னன்னாக்கா, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில அப்பா மகன் அப்படின்ற சூழல்லையே இந்த அளவுக்கு அந்த கட்சியை உடைத்து சின்ன பின்னமாக்கின்ற வேலையை செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது அதிமுகவை என்ன பண்ணும்? எடப்பாடி பழனிசாமி நிலைமையை நினைச்சாதான் நமக்கு வந்து கவலை இருக்கு. நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி இன்று உடைவது போல நாளை நிச்சயமாக வந்துட்டு அதிமுகவும் உடைந்து சின்ன பின்னமா ஏற்கனவே உடைஞ்சுதான் அங்கங்க 4-5 கிடக்குது. அத இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு நான் தான் வந்து நிரந்தர பொதுச் செயலாளர் மாதிரி அவர் வந்து வேடிக்கை ஒரே பொதுச் செயலாளர் அப்படின்னு ஷோ காட்டினாலும் இப்பொழுதும் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கோபங்கள் வந்துட்டு இருந்துகிட்டு தான் இருக்கு. பல நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்துட்டு எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றது சமீபகால நிகழ்வுகள் மூலியமா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். செங்கோட்டையனை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி எல்லாம் செக்கு வச்சாங்க அப்படின்றதெல்லாம் வெளிப்படையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி பாஜகவின் கால்களில் அடிமை நாயாக இருக்கிற வரைக்கும் தான் அதிமுக கட்சியும் இருக்குமே தவிர அந்த அடிமை நாய் ஒரு பிஸ்கட்டுக்கு கூட குலைக்க கூடாது. அப்படி குலைச்சதுனாக்கா அந்த அடிமை நாயை உடைச்சு அது இருக்கிற இடத்த காலி பண்ணிட்டு பாஜக அப்படின்றது இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நடந்து கொண்டிருக்கிற நிலைமையை வைத்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. இதையெல்லாம் வந்துட்டு மக்கள் புரிந்து கொள்வதை விட எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொண்டு பாஜக அந்த விஷப்பாம்பை தன்னுடைய கூட்டணியில வந்துட்டு அடிச்சு உரைக்கி தமிழ்நாட்டு அரசியல பாஜகவை இல்லாம பண்றதுதான் அதிமுகவுக்கு நல்லது. ஏன்னா இது திமுகவுக்கு நல்லது அப்படின்னு சொல்ல மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி அரசியலை தமிழ்நாட்டில் அழித்தொழிப்பது என்பது திமுகவுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லது என்பதை விட அதிமுகவுக்கு இப்ப இருக்க சூழல்ல மிகவும் நல்லது அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்றோம். ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல பனையூர்ல இப்பொழுது நமக்கு வந்து ஏன்னா கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுலே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஐயா ராமதாஸ் அவர்கள் முகுந்தன் அவர்களை இளைஞரணி தலைவராக அறிவித்த போதே அன்புமணி வந்துட்டு அதுக்கு அதாவது மேடை நாகரிகம்னு கொஞ்சம் கூட இல்லாம மைக்கை தூக்கி வீசுனது. அது மட்டும் இல்லாம பனையூர்ல எனக்கு தனியா ஆபீஸ் போட்டிருக்கேன், எனக்கு ஆதரவு தெரிவிக்கலாம், அங்க இருக்கவங்கள வாங்க அப்படின்னு சொன்ன இந்த சம்பவங்கள்லாம் வைத்துக்கொண்டு இப்பொழுது ராமதாஸ் அவருடைய பிரஸ் மீட்டுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா அன்புமணி பனையூர்ல இருந்துகிட்டே தன்னுடைய அரசியல் மூவுகளை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளோடு அவர் வந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருப்பதாகவும் என்ன செய்வது, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா எது வந்தாலும் தங்களுக்கு முழுசா வரணும், புடச்சிட்டு வந்தாலும் பெரும்பாலும் எதுவும் தங்க பக்கம் இருக்கணுமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படியாவது வந்துட்டு ஒண்ணு பெரியவரை சமாதானப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருந்தாலும் அன்புமணி வந்துட்டு இதுக்கு மேலே ராமதாஸ் அவரோட சமாதானத்தை போக்குக்கு தயாரா இல்ல. அதான் தனி கட்சி மோடுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இல்லைன்னா கட்சியில இருந்துட்டு ராமதாஸ் கிட்ட இருந்துட்டு கட்சியை பறிக்கிற அன்புமணி வந்துட்டு அதுக்கான வேலைகளை செய்வதற்கு தயாராகிட்டு இருக்கிறோம். அதுக்கு தேவையான ஃபண்டிங் பலங்கள் மற்ற பலங்கள் எல்லாத்தையுமே பாஜகவிடம் வந்து எதிர்பார்ப்பதாகலாம் தகவல் வந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டுதான் ராமதாஸ் அவர்கள் எந்த சொல்ல கட்சிக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாக்கா அன்புமணியை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கும் தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரஸ் மீட்ல ஒரே போடா போட்டு முடிச்சிருக்கிறாரு. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.